கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஆரோக்கிய வார்த்தை ஒன்றை நாம் கேட்போம். ஆமோஸ் தீர்க்கதரிசன புஸ்தகம் 5வது அதிகாரம் 14ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது: நீங்கள் பிழைக்கும்படிக்கு தீமையை அல்ல நன்மையை தேடுங்கள், அப்பொழுது நீங்கள் சொல்லுகிறபடியே சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் உங்களோடே இருப்பார். இன்னைக்கு நான் ஆண்டவரோடு கூட இருக்கணும், அவர் என்னோடு கூட இருக்கணும். இப்போ அவர் நம்ம கூட எப்ப இருப்பாராம்? அதற்கு வசனம் சொல்லுகிறது பாருங்கள், நீங்கள் சொல்லுகிறபடியே சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் உங்களோடு இருப்பான் அப்படின்னு போட்டிருக்கு. இன்னைக்கு சில திருமண்டலங்களில் சில அரசியல்வாதிகள் இருக்கிறார்கள், திருமண்டல அரசியல்வாதிகள். அவர்கள் சில ஜனங்கள் தங்களோட கூட இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக பணத்தை விரயம் பண்ணுகிறார்கள், அள்ளி வீசுகிறார்கள். இந்த பணத்தை செலவழிச்சாலும் அந்த பயல்வ என் கூட கிடப்பான், வரும்போதெல்லாம் சாப்பாடு சும்மா துட்டு அள்ளி வீசுறது. இன்னும் சிலர் இருக்கிறார்கள், தவறான நபர்களையும் தங்கள் பக்கமாக வைத்துக் கொண்டு அவர்கள் செய்யக்கூடிய தவறுகளை கண்டே கொள்ளாமல் அவர்களுடைய ஆதரவும் தனக்கு வேண்டுமே என்று எண்ணிக்கொண்டு தவறுக்கும் ஒத்து போகக்கூடிய தலைமைத்துவம் இருக்கிறது. ஆனால் இங்க வசனம் என்ன சொல்லுகிறது பாருங்கள், நம்முடைய ஆண்டவர் நம்ம கூட இருப்பார், நம்ம கூட இருப்பாராம். எப்போ அப்படின்னா, நீங்கள் பிழைக்கும்படிக்கு தீமையை அல்ல நன்மையை தேடுங்கள். நன்மைக்கான காரியங்கள், நன்மைக்கு ஏதுவான காரியங்கள். நம்ம பிழைக்கணுமே, நம்ம பிழைப்பதற்கு நன்மைக்கு ஏதுவான காரியங்கள் இதை நம்ம செய்ய முற்பட்டாலே போதும், ஆண்டவர் நம்ம கூட இருப்பார். எவ்வளவு பெரிய பாக்கியம் அது. மனிதர்கள் கூட இருக்கிறாங்களோ இல்லையோ, மனிதர்களுடைய ஒத்தாசை நம்ம கூட இருக்குதோ இல்லையோ, நமக்கு ஆதரவு இருக்குதோ இல்லையோ, நாம் பிழைக்கும்படிக்கு ஆண்டவர் நம்ம கூட இருப்பார். எவ்வளவு பெரிய அவர் கூட இருக்கிறதுனால எதையும் உங்களால் சாதிக்க முடியும், எதையும் உங்களால் செய்ய முடியும். தனித்துவமான காரியங்களை கூட தனிமையாகவே நின்று காரியங்களை செய்யக்கூடிய பலனை ஆண்டவரின் கிருபையால் நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். கண்களை மூடுவோம். நல்ல ஆண்டவரே, இந்த வேளையிலும் கூட நாங்கள் பிழைத்திருக்க நாங்கள் தீமையை வெறுத்து நன்மையை விரும்புகின்றவர்களாக எங்களை மாற்றும் கிருபை எங்களை காத்துக் கொள்ளட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.